ஒரு முஸ்லீமாக நீங்கள் ஒருபோதும் நினைக்கக்கூடாத, பேசக்கூடாத, சொல்லக்கூடாத விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக, ஒருவரின் முகம் அல்லது உடலை பார்த்து கேலி செய்தல். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம் என்று சொல்கிறான். இரண்டாவது, கியாம நாள் பற்றி அல்லது ஒரு பெண்ணின் வயிற்றில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்பதை பற்றி கணித்து பேசுவது. அல்லாஹ் தன் திருமறையில் நிச்சயமாக அந்த நேரம் பற்றிய ஞானம் அல்லாஹ்விடமிருந்தே இருக்கிறது. அவனே மழையையும் இறக்குகிறான், இன்னும் அவன் கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் அறிகிறான். நாளைய தினம் நாம் சம்பாதிப்பது எது என்பதை எவரும் அறிவதில்லை. தான் எந்த பூமியில் இறப்போம் என்பதையும் எவரும் அறிவதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் தான் நன்கு அறிந்தவன், நுட்பமிக்கவனாக இருக்கின்றான். மூன்றாவது, அல்லாஹ் ஒருபோதும் என்னை அல்லது உங்களை மன்னிக்க மாட்டான் என்று கூறுவது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதே நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் கூறுகின்றான். நான்கு, அல்லாஹ் என்னை வெறுக்கின்றான் என்று நினைப்பது அல்லது பிறரிடம் சொல்வது. அல்லாஹ் தன் திருமறையில் நான் மிகவும் மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன் என்று கூறுகிறான். ஐந்து, இந்த உணவு நன்றாக இல்லை அல்லது எனக்கு பிடிக்கவில்லை என்று கூறுவது. அல்லாஹ் தன் திருமறையில் இதற்காக எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன் என்கிறான். இந்த வசனம் உணவிற்கு மட்டுமல்ல, நம்மிடம் இருக்கும் அனைத்தும் அல்லாஹ்வின் அருளினால்தான் நமக்கு கிடைத்தது. எனவே அவனுக்கு நன்றி செலுத்தினால் அவன் அதனை அதிகமாக்கி தருவதாக இந்த வசனத்தில் சொல்கிறான். ஆறு, நான் பயனற்றவன் என்று நினைப்பது அல்லது பிறரை சொல்வது. நீ ஒரு மதிப்பற்றவர், நீ எதற்கும் பயனாக மாட்டாய் என்று சொல்வது. பெரும்பாலும் நம்மை நாம் சொல்வதை விட பிறரை சொல்வது அதிகமாக உள்ளது. அல்லாஹ் தன் திருமறையில் நான் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்கிறான்.